அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற Islam மார்க்கம் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற, நாம் அலட்சியம் காட்டுகிற முக்கியமான ஒரு செய்தியை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர நான் விரும்புகிறேன். Islam மார்க்கத்திலே நம்முடைய உடலால் செய்ய வேண்டிய பல கடமைகள் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய நாவுக்கு என்று தனியாக பேச்சுக்களால், வார்த்தைகளால் எதை சொல்லலாம் சொல்லக்கூடாது என்பது போன்ற விதிகளும் நமக்கு வகுக்கப்பட்டுள்ளன. நம்முடைய உயிரை கொண்டு செய்ய வேண்டிய சில கடமைகளும் கூட நமக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கடமைகளை எல்லாம் ஒரு அளவுக்கு சரியாக நாம் செய்து வந்தாலும் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு சில கடமைகள் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே நம்ம ரொம்ப அலட்சியம் காட்டி வருகிறோம். இந்த சமுதாயத்தினுடைய மனநிலையை நாம் பார்த்தால் உயிரை கூட சில நேரங்களிலே தியாகம் செய்யக்கூடியவர்கள் தங்களிடத்தில் இருக்கிற பொருளாதாரத்தை ஒரு நல்ல பணிகளுக்காக அர்ப்பணிக்க சொல்லும் பொழுது தயக்கம் காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதன் வந்து உலகத்துல மனைவி மக்களை விட, சொந்த பந்தங்களை விட, உயிரை விட பொருளாதாரத்தை அதிகம் நேசிப்பவனாக இருப்பதை நம்ம நடைமுறையில பார்க்கிறோம். இந்த பொருளாதார விஷயத்தை நம்ம எவ்வளவு சேமித்து வைத்துக் கொண்டாலும், அதை யாருக்கும் கொடுக்காமல் எவ்வளவு திரட்டி கொண்டாலும் அதனால ஒரு தப்பே வராது, பாவமே இல்லை என்று நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தேவையோ அதை விட பல மடங்கு அல்லாஹ் அவனிடத்தில் செல்வத்தை கொடுக்கிறான். அவன் உண்பதற்கு எவ்வளவு தேவை, அவன் உடுத்துவதற்கு எவ்வளவு தேவை, அடிப்படை வசதிகளுக்கு எவ்வளவு தேவை, மருத்துவத்திற்கு எவ்வளவு தேவை, கல்விக்கு எவ்வளவு தேவை என்று நீங்கள் கணக்கு போட்டால் அதை தாண்டி அதிகமாக பொருளாதாரத்தை வைத்திருப்பவர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள். அவங்களுக்கு சாப்பிடுவதற்கு என்ன தேவை அந்த அளவுக்கு சம்பாதிப்பவர்கள் ரொம்ப கம்மி. அதிகமாகத்தான் அல்லாஹ் கொடுக்கிறான். சில பேருக்கு இரு மடங்கு அதிகமாக இருக்கிறது, சில பேருக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் மடங்கு தேவைக்கு மேல் அதிகமாக இருக்கிறது. இந்த தேவைக்கு மேல் அதிகமாக அல்லாஹ் ஏன் கொடுக்கிறான்?
நம்ம கொடுப்போமா? நம்முடைய பிள்ளைக்கு பாக்கெட் மணி என்று கேட்டால் அவனுடைய என்ன தேவையாகத்தான் கொடுப்போம். ஒரு பையனுக்கு பாக்கெட் மணியாக தினம் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க மாட்டோம். அவனுக்கு அன்னைக்கு என்ன தேவை அதுக்கு தகுந்தவாறு நூறு இருநூறு வசதிக்கு தகுந்தவாறு பத்தோ இருபதோ ஆயிரமோ கொடுப்பார்கள். லட்சக்கணக்கில் கொடுப்பார்களா? இருந்தாலும் கொடுப்பார்களா? கொடுக்க மாட்டார்கள். அப்ப அதிகமாக நம்ம மனுஷனே கொடுக்க மாட்டேங்கிறான். ஒருத்தனுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் மனுஷனே கொடுக்கிறான். பெத்த பிள்ளைக்கு கொடுக்கிறான். பொண்டாட்டிக்கு கொடுக்கிறவங்க கூட என்ன கொடுக்கிறான்? அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்தவாறு கொடுக்கிறான். அதை விட கொஞ்சம் அதிகமாக கொடுக்கிறானே தவிர அவங்களுக்கு ஆயிரம் தேவைங்கும் போது அஞ்சு லட்சம் வச்சுக்கன்னு கொடுக்க மாட்டான். இருந்தாலும் அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? நம்மளே கொடுக்க மாட்டேங்கிறோம். படைத்த இறைவன் வந்து ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தேவைன்னு அவனுக்கு தெரியும். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனுக்கு அந்த அரைக்காப்படி அரிசிக்கு மேல சாப்பிட முடியாது. அவ்வளவுதான் அவனுக்கு உண்ண முடியும், ஒரு அளவுதான் உண்ண முடியும். அதனுடைய சுவையை அதிகரிப்பதனால கொஞ்சம் செலவு அதிகமாகலாம். அதுக்கு மேல உண்ண முடியுமா? முடியாது. ஒரு சட்டை தானே போட முடியும். எவ்வளவு வசதி இருந்தாலும் இருபத்தி ரெண்டு சட்டையை மாட்டிக்கிற முடியுமா? எல்லாமே ஒரு அளவுக்கு தான் ஒரு மனிதனுக்கு தேவை இருக்கிறது. ஆனா அல்லாஹ்வை பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய நடவடிக்கையை பார்க்கிறோம், தாறுமாறா கொடுக்குறான். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா ஒருத்தனுக்கு தேவைன்னா அவனுக்கு ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறான். ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறான். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறான். ஏன் கொடுக்குறான்? நம்மளே கொடுக்க மாட்டோம்ல, அல்லாஹ் எது கொடுக்குறான்? அல்லாஹ் எதுக்கு தர்றான்னு கேட்டா அதை நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களா? உங்களுக்காக தரல, உங்க தேவைக்கு தான் உங்களுக்கு கரெக்டா அவனுக்கு தர தெரியும். உங்களுக்காகத்தான் அல்லாஹ் செல்வங்களை தருகிறான் என்று சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு தேவைன்னு உங்களை விட அவனுக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தரலாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் தருகிறான், அதிகமாக தருகிறான் என்று சொன்னால் இந்த அதிகத்தை வைத்து மனிதன் எப்படி நடக்கிறான், இதுல இருந்து அவன் எப்படி தடுமாறுறானா, சேமிச்சு வச்சுக்கிறானா, அதை எதுக்காக நம்ம கொடுக்கிறோமோ அதுக்கு பயன்படுத்துகிறானா? திருமறை Quran ல நீங்க புரட்டி பார்த்தீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யுங்கள், மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நல்லடியார்கள் யாருன்னு கேட்டா அவங்க நாம் வழங்கியதிலிருந்து அவர்கள் வாரி வாரி செலவழிப்பார்கள், மக்களுக்கு கொடுப்பார்கள் என்று இந்த கொடுக்கிறத, நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கிறத தனக்கே தனக்கு என்று வைத்துக் கொள்ளாமல் என்னவெல்லாம் சமூகத்துக்கு தேவை இருக்கிறது, நாட்டுக்கு தேவை இருக்கிறது, ஊருக்கு தேவை இருக்கிறது, சொந்த பந்தங்களுக்கு தேவை இருக்கிறது, நமக்கு தெரிந்தவர்களுக்கு தேவை இருக்கிறது என்றெல்லாம் பார்த்து அதுக்கெல்லாம் எவ்வளவு பேர் கொடுக்கிறாங்கிறதுக்காக தான் அல்லாஹ் சொல்றான், மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவங்க எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்டால், நல்லவர்கள் யாருன்னு கேட்டா, நாம கொடுத்ததிலிருந்து செலவழிக்கணும். தொழுகையை சொல்லிவிட்டு, ஜக்காத்தை சொல்லி, நோன்பை சொல்லிவிட்டு, அடுத்து சொல்ற விஷயம் என்னவா இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நான் கொடுத்ததை செலவு செய்யறியா, கொடுத்ததை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறியா?
ஒரு மனிதன் நள்ளிரவுல எழுந்து நடுநிசையில எழுந்து தஹஜ்ஜத் தொழுகிறான். இதுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. நள்ளிரவுல எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கிற நேரத்துல தொழுகிறான்ல, இதை சிலாகித்து சொல்லும் பொழுது கூட அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இவனே நன்மை அடைகிறதா இருந்தா இதை மட்டும் செஞ்சா பத்தாதான். பத்த ஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜை, அவர்களுடைய விழாப்புறங்கள் படுக்கையில் இருந்து நிமிர்ந்து விடும், படுத்து கிடப்பாங்க, எந்திரிச்சு உட்கார்ந்து விடுவார்கள். அவங்களுடைய இறைவனை அச்சத்தோடும் எதுவும் ரப்பஹும் ஹௌஃபன் வ தமான், அவங்க ஆர்வத்தோடும் பயத்தோடும் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வார்கள். ஓ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அது மட்டும் செஞ்சா பத்தாது, நம்ம கொடுத்தது செலவு பண்ணுவாங்க. இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? தஹஜ்ஜத்தும் தொழுவார்கள், அதோட கொடுத்ததையும் செலவு செய்வார்களே, அவங்க தான் நல்லவர்கள்ங்கிறான். எத்தனை பேரை பார்க்கிறோம், அவங்கள்ட்ட இபாதத்தை அதிகமாக அதிகமாக சேர்ந்து கஞ்சத்தனம் அதிகமாகுது. பள்ளிவாசல் பக்கம் வராம இருக்கும் போதாவது கொஞ்சம் கொஞ்சம் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறான். பள்ளிவாசல் பக்கம் வந்து தொழுகை நோம்பெல்லாம் கரெக்டா கடைப்பிடிச்சவன் நினைக்கிறான், இது நமக்கு போதும் அவன் நினைக்கிறான். ஏன் தொழுவாதவன் என்ன நினைக்கிறான், நமக்கு சொர்க்கமே கிடைக்காது, இது கொடுத்தாவது சொர்க்கத்துக்கு போயிருவோம் அப்படின்னு ஏதோ நாலு காசு செலவழிக்கிறான். பள்ளிவாசல் பக்கம் வர்றவன், தீனை கடைப்பிடிக்கிறவன், நோம்ப ஒழுங்கா செய்யறவன், ஹஜ்ஜ செய்யறவன், இவன் என்ன பண்றான்? இவன் கணக்கு பண்றான், நம்ம தான் தொழுதுறோம்ல சொர்க்கத்துக்கு போயிருவோம்ல, நம்ம தான் நோம்பு வச்சிடுறோம்ல சொர்க்கத்துக்கு போயிருவோம் அப்படி நினைக்கிறான். இன்றைக்கு நல்லடியார்களாக தோற்றமளிக்கிறவர்கள் தான் கஞ்சர்களாக இருக்கிறார்கள். யாரெல்லாம் நல்லவங்களாக, மார்க்கத்தை பேன்றவங்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட்டவர்களாக, புகைப்பிடிக்காதவர்களாக, மது அருந்தாதவர்களாக, சூதாட்டத்தில் ஈடுபடாதவர்களாக இப்படிலாம் இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, கொடுக்கிற விஷயத்தை கணக்கு பண்ணினீர்களே ஆனால் அவர்கள் வந்து கீழே நிற்பாங்க, கடைசி மார்க்கு தான் வாங்குவாங்க, ஜீரோவுல இருப்பார்கள். அப்ப இந்த இதுக்கு என்ன காரணம்? இந்த பொருளாதாரத்தை செலவு செய்வது ஒரு கடமை, அதை கொண்டுதான் ஒரு மனிதன் வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும்னு விளங்கவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகுன்னார், நரகத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள். எதை கொண்டு தப்பிக்க தெரியுமா? ஒலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரிச்சம்பழம் துண்டை கொண்டாவது நீங்கள் நரகத்தை தப்பித்துக் கொள்ளுங்கள். கோடி கோடியா இருக்கணும்னு தேவையில்லை, உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம் அளவுக்கு கொடுக்கிற அளவுக்கு சக்தி இருந்தால் அதையாவது கொடுத்து நரகத்திலும் தப்பித்துக் கொள்ளுங்கள். நம்ம பொருளாதாரத்தை வணக்க வழிபாடுகளை எவ்வளவு சேர்த்தாலும் சரி, காசுல நம்ம நெருக்க இறுக்கமாக இருந்தோம்னு சொன்னா, பணத்தை ஒரு அளவுக்கு மேல பேராசை கொண்டோம்னு சொன்னா, ஆசையை தாண்டி வெறியாக அது ஆகிவிடும் என்று சொன்னால், சிக்கனத்தை தாண்டி கஞ்சத்தனமாக நம்முடைய நிலைமை மாறிவிடும் என்று சொன்னால், அதெல்லாம் நம்ம தொழுகை நோம்பு நம்மளை காப்பாத்தாததை விளங்கணும். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான், வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லா, யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேர்த்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவிடாமல் இருக்கிறார்களோ, ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவங்களுக்கு துன்புறுத்துகிற வேதனை இருக்கிறது என்ற செய்தியை சொல்லிவிடு.
எதுக்கு அல்லாஹ் சொல்றான்? ஒரு நல்ல நல்லடியாரா இருக்கிறாங்க, வணக்க வழிபாடுலாம் ஒழுங்கா செய்யறாங்க, இந்த விஷயத்துல அவங்க வந்து என்ன செய்யறாங்க, காசு பணம்னு வந்த உடனே கஞ்சத்தனம் பண்றாங்களா? அதுக்கு அல்லாஹ் சொல்றான், ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவங்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று சொல்லிவிடுங்கள். அந்த வேதனை என்னங்கிறதும் அல்லாஹ் விளக்குறான். வேதனை என்ன தெரியுமா?